உங்கள் Homestay வணிகத்திற்காக WhatsApp வணிக கணக்கொன்றை உருவாக்குவோம். இதற்கு உங்கள் மொபைல் போனில் இணைய வசதி இருப்பது கட்டாயம். உங்கள் மொபைல் ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் அதன் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஃபோனாக இருந்தால் அதன் ஆப்பிள் ஸ்டோருக்கு செல்லவும். இதன்போது தோன்றுவது நீங்கள் விரும்பிய ஆப் பதிவிறக்கக்கூடிய இடமாகும். அதில் சர்ச் என்னும் இடத்தில் WhatsApp business என டைப் செய்து விசைப்பலகையில் உள்ள தேடல் பொத்தானை அழுத்தவும். அப்போது உங்களுக்கு இது போன்ற WhatsApp business app தெரியும். அதன் முன்னுள்ள இன்ஸ்டால் அல்லது கெட் பொத்தானை கிளிக் செய்யவும். அதன் பிறகு ஆப் உங்கள் மொபைல் போனில் டவுன்லோட் செய்யப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். டவுன்லோட் முடிந்ததும் உங்கள் மொபைல் போனில் ஆப்ஸ் இருக்கும் இடத்திற்கு சென்று WhatsApp business ஆப்பினை கண்டறியவும். பின்னர் அதை கிளிக் செய்து திறக்கவும். உங்களுக்கு காட்டப்பட்டுள்ள இந்த விளக்கத்திற்கு அக்ரி அண்ட் கண்டினியூ என்பதை தொடரவும். இந்த கணக்கை உருவாக்க உங்களின் தற்போதைய தொலைபேசி எண்ணை அல்லது புதிய தொலைபேசி எண்ணை பயன்படுத்தலாம். முதலில் அவர்கள் உங்கள் தற்போதைய தொலைபேசி எண்ணை பயன்படுத்த விரும்புகிறீர்களா என்று கேட்பார்கள். அதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டால் உங்கள் தொலைபேசி எண் காட்டும் பொத்தானை தொடவும். ஏற்கனவே உள்ள WhatsApp கணக்கு வணிக கணக்கிற்கு மாற்றப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் வேறு தொலைபேசி எண்ணை பயன்படுத்த விரும்பினால் யூஸ் அ டிஃப்ரெண்ட் நம்பர் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் புதிய தொலைபேசி எண்ணை உள்ளிடவும். பின்னர் அவர்கள் உங்கள் தொலைபேசி எண்ணுக்கு உறுதிப்படுத்தல் எண்ணை அனுப்புவார்கள். அதே தொலைபேசியில் சிம் இருந்தால் அது தானாகவே உறுதிப்படுத்தப்படும். மேலும் சிம் வேறொரு தொலைபேசியில் இருந்தால் எஸ்எம்எம் செய்தி மூலம் நீங்கள் பெறும் எண்களை கொடுத்து நெக்ஸ்ட் பொத்தானை டச் செய்யவும். இப்போது உங்கள் ப்ரொஃபைலினை அமைப்போம். உங்கள் வணிக பெயரை உள்ளிடவும். பின்னர் உங்கள் வணிக வலையை தேர்ந்தெடுக்கவும். இங்கே பல வகைகள் உள்ளன. மேலும் உங்களுக்கு மிகவும் பொருத்தமான வகையை தேர்வு செய்யவும். படத்தினை பதிவேற்றும் இடத்தில் உங்கள் ப்ரொஃபைல் படத்தினை கைத்தொலைபேசியில் கேலரியிலிருந்து தேர்ந்தெடுக்க பதிவேற்றம் செய்யவும். பிறகு நெக்ஸ்ட் பொத்தானை டச் செய்து தொடரும்போது உங்களுக்கு மேலும் நிரப்புமாக காட்டப்படும் தகவல்களை ஸ்கிப் செய்துவிட்டு தொடரவும். நீங்கள் இன்னும் உங்கள் கணக்கின் தகவல்களை சேர்க்க வேண்டுமென்றால் மேல் வலது மூலையில் உள்ள மூன்று புள்ளிகள் ஐக்கனை தொட்டு செட்டிங்ஸ் சென்று உங்கள் கணக்கை எடிட் செய்யவும். இப்போது உங்கள் WhatsApp வணிக கணக்கை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளீர்கள். எனது வாழ்த்துக்கள்.